ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி காதல் கதை வந்து சொல்ல போகிறேன் பாருங்கள். அன்பான ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அந்த கணவர் வந்து பார்த்தீங்கன்னா தினமுமே வந்து ஆஃபீஸ் விட்டு வந்து வரும்போது தன்னுடைய மனைவிக்கு வந்து பூ வாங்கி வருவார். ஒரு நாள் கூட வந்து பூ வாங்க வந்த மறந்து போய் வந்ததே கிடையாது. ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கணவர் வந்து திடீர்னு வந்து இறந்து போயிடுறாரு. மறுநாள் வந்து அவரை அடக்கமும் பண்ணிட்டாங்க. வழக்கமாக அவர் ஆஃபீஸ் விட்டு வரும்போது எல்லாருக்குமே வந்து எல்லாரும் அவரோட வந்து டெய்லியும் உனக்கு பூ வாங்கிட்டு வருவார் அப்படின்னு நினச்சி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கதவை தட்டுற வந்து சத்தம் போய் கேட்குது அந்த வீட்டில். அப்போ சரி என்ன ஆச்சு, கதவை திறப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதவை திறக்கிறாங்க. அங்கே ஒரு பையன் வந்து நின்றுட்டு இருக்கா. பாட்டியம்மாவை கூப்பிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறான். எல்லாரும் என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சரி சொல்லிட்டு அந்த தாத்தா வந்து ராத்திரி வந்து பார்த்தீங்கன்னா நான் இறந்துடுவேன், அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மாலையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பூ வாங்கி வரேன்னா என் மனைவி வந்து ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆஃபீஸ் ட்ரிப்பு தொடர்ந்து அப்போருந்து இப்போ இந்த வயசு வரையும் தொடர்ந்து அவர் வந்து பூ வாங்கி கொடுத்துட்டு வர்றாரு. தன்னுடைய மனைவிக்கு ஒரு நாள் கூட பூ வாங்காம இருந்தது கிடையாது. வயசாயிடுச்சு, அந்த பூவை வந்து கண்டிப்பாக நீ அவளுக்கு கொடுத்துரு, நாளைக்கு நான் இறந்துருவேன், எனக்கு வந்து பூவை கொடுத்துட்டு என் மனைவி வந்து பூவுக்காக காத்துக்கிட்டு இருப்பா அப்படின்னு கொடுக்குறாரு. அப்போ அதை கேட்டவுடனே எல்லா வரக்கிறவங்களும் பெருசாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த உள்ள புள்ள போய் பார்க்குறான். அந்த பையன் அப்படியே ஷாக்காகி நிற்கிறான். ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டியம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. இதில் மனைவி ஏமாந்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தாவோட காதல் உயர்ந்ததா இல்லை தன்னுடைய இயல்பான வாழ்க்கை மாறியதை நினச்சி இந்த பாட்டி வந்து இறந்துட்டாங்க, அவங்க காதல் உணர்ந்தா. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கு உயிராக வந்து பாசத்தை வந்து கொட்டிக்கணும். கல்யாணம் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காதலிப்பாங்க. காதலிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் கூட வந்து கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிச்சு அன்பாக வளர்ந்தா அன்பாக வந்து சந்தோஷமாக வந்து வாழலாம். அதனுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா அப்படி வாழ்ந்தாலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ எந்த குடும்பத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய அளவில் சண்டை வந்தால் கூட அது சின்னதாக போயிடும். சின்ன சின்ன சண்டைகளை கூட இந்த காலத்தில் வந்து பெருசாக்குறாங்க. ஆனால் பெரிய பெரிய ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக பாசமாக கணவன் மனைவி அன்பாக பாசமாக இருக்கும்போது பெரிய பெரிய சண்டைகள் கூட அந்த இடத்துல ஒரு சின்ன சண்டையாக போயிடும். வாழ்க்கை வந்து கடைசி வரையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உயிர் சந்தோஷமாக வந்து இருக்கலாம். இந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்சி தெரிஞ்சால் மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.